அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மகா சிவராத்திரி விரதம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு அன்றைய நாளில் விரதம் இருந்தால் நாம் வைக்கும் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும் என்றும் சொல்லப்படுகிறது. சிவராத்திரி விரதம் எப்படி இருப்பது, மகா சிவராத்திரி விரதத்தை கடைபிடிக்கும் போது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறையா சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எந்த விரதத்தை கடைப்பிடிச்சாலும் அதற்கான பலன்கள் என்ன, எப்படி இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு விரதம் இருப்பது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் சிவராத்திரி நாளில் எப்படி விரதம் இருந்தால் சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஆண்களுக்கு ஒரே ராத்திரி, அது சிவராத்திரி. அம்பாளுக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி. சிவராத்திரி தினத்தில் முழு விரதம் இருந்து வழிபடக்கூடிய உன்னதமான நாளாகும். இந்த புனிதமான நாளில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை பற்றியும் பார்க்கலாம் வாங்க. இந்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி வருகிறது. அன்றைய நாளில் நாம் காலையில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்து குளித்து விட்டு நெற்றி நிறையா திருநீர் அணிந்து பஞ்சாட்சரம் என்று சொல்லக்கூடிய ஓம் நமச்சிவாயா என்னும் மந்திரத்தை கூறி நாம் சிவலிங்கத்தை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் சிவலிங்க பூஜை செய்யும் பொழுது நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்தி சிவபெருமானை நினைத்து மந்திரத்தை உச்சரிப்பது ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. மகா சிவராத்திரி நாளில் காலையில் நாம் பூஜை அறையில் விளக்கேற்றி இரண்டு வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, ஒரு டம்ளர் பால் நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டு தேவாரம், திருவாசகம் உள்ளிட்ட சிவன் பாடல்கள் என்னவாக இருந்தாலும் சரி அதையெல்லாம் படிப்பது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் நாம் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லது. அப்படி பண்ண முடியாதவங்க சொல்கிறத காதில் கேட்டால் கூட சிவபெருமானின் அருள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் காலை, மதியம், இரவு என மூன்று வேளைகளிலும் சாப்பிடாமல் இருந்து விரதத்தை கடைபிடித்து இரவில் கண் விழித்து சிவபெருமானை வணங்குவது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். அப்படி முழு நாளும் விரதத்தை கடைப்பிடிக்க முடியாதவங்க, உடல் நலத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, கர்ப்பிணி பெண்கள் ஆகியோர் பழத்தை மட்டும் சாப்பிட்டு விட்டு விரதத்தை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். உணவை எடுக்காமல் விரதத்தை கடைப்பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க அன்றைக்கி ஒரு நாள் வீட்டில் சமைச்ச உணவை எடுத்துக்கொள்ளாமல் பழங்கள், பால், அவல் போன்றவற்றை எடுத்துக்கொள்வது தவறில்லை. அதே போல் தண்ணீர், ஜூஸ் போன்றவற்றை குடிக்கலாம், அதில் தவறு ஒன்றும் கிடையாது.
அது மட்டும் இல்லாமல் சிவராத்திரி நாளில் நாம் வீட்டில் பூஜை செய்வதோடு மட்டுமில்லாமல் இரவில் வீட்டில் சிவலிங்கத்திற்கு நான்கு ஜாம பூஜைகள் செய்து வழிபடுவது ரொம்பவே நல்லது. இல்லை முடியாதவர்கள் கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு செய்யப்படும் அபிஷேக ஆராதனையில் கலந்து கொள்வதும் அன்றைய நாளில் ரொம்பவே நல்லது. அதே போல் மகா சிவராத்திரி நாளில் குறைந்தபட்சம் ஒரு வில்வ இலையாவது சிவபெருமானுக்கு வைத்து அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்பவே நல்லது. இப்படி செய்வதன் மூலம் முன் வினையும் இந்த பிறவியில் எடுத்த வினையும் அறுக்கும் வல்லமை வாய்ந்தது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சிவனது துதியும் சிவ ஆராதனையும் அனைத்து நன்மைகளும் தரக்கூடியது என்றும் சொல்லலாம். அதே போல சிவராத்திரி நாளின் இரவு மிகவும் விசேஷம் வாய்ந்தது என்றும் சொல்லப்படுகிறது. மாலை நேரத்தில் நாம் நம் பூஜை அறையில் உள்ள சிவலிங்கத்திற்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபடுவது ரொம்பவே நல்லது. அப்படியே செய்ய முடியாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கும் அபிஷேக ஆராதனையில் கலந்து கொள்வது ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. அங்கு சிவனின் நாமத்தை சொல்லி வழிபடுவது ரொம்பவே முக்கியம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி நாளில் குறைஞ்சபட்சம் அன்று இரவு ஒரு மணி வரையிலாவது நாம் கண் விழித்து சிவபெருமானை வழிபட்டு சிவபெருமானின் மந்திரத்தை உச்சரிப்பது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாங்க. சிவபெருமானுக்கு உரிய புனிதமான நாளான மகா சிவராத்திரி நாளன்று அதிகாலை நான்கு மணி வரைந்தான் கால பூஜைகள் நடைபெறுகின்றன. அதன் பிறகு அங்கு கொடுக்கப்படும் பிரசாதத்தை நாம் வாங்கி சாப்பிட்டுவிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அது வரைக்கும் கோயிலுக்கு வெளியில் சிலர் அன்னதானம் கொடுப்பதை கூட நாம் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டால் நம்முடைய விரதமானது கலைந்துவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. அதனால் அதிகாலை நான்கு மணிக்கு கால பூஜைகள் நிறைவு பெற்ற பின்னரே பிரசாதத்தை சாப்பிடுவது ரொம்பவே நல்லது. அல்லது வீட்டிற்கு வந்து ஏதேனும் ஒரு சாதத்தை சமைத்து எடுத்துக்கொண்டு கோவிலுக்கு சென்று அங்கு இருக்க அங்கு சிவனை தரிசிக்க வரும் சிவ பக்தர்களுக்கு தானம் கொடுப்பது ரொம்பவே நல்லது. நாமும் அதை சாப்பிடலாம், அதுவும் ரொம்ப நல்லது. இப்படியே செய்வதன் மூலம் சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி நாளில் நாம் செய்யக்கூடாத முக்கியமான விஷயங்கள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. சிவராத்திரி முடிஞ்சால் அடுத்த நாளும் தாம தூங்கக்கூடாது. நாம் உணவை சமைத்து எடுத்துக்கொள்ளலாம், ஆனால் தூங்குவது தவறு என்று சொல்லப்படுகிறது. அன்று மாலை நாம் பூஜை அறையில் தீபம் ஏற்றி சிவபெருமானை வழிபட்ட பிறகு நாம் தூங்கலாம். அதே போல் சிவராத்திரி நாளில் கோவிலுக்கு செல்லாமல் வீட்டிலேயே கண் விழித்து திரைப்படம் பார்ப்பது, விளையாடுவது போன்ற போன்றவற்றை செய்வதன் மூலம் சிவராத்திரி விரதத்தை கடைபிடித்த பலன் கிடைப்பது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நாம் இரவில் வீட்டிலேயே இருக்க விரும்பினால் சிவலிங்கத்திற்கு நான்கு ஜாம பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள், அலங்காரம் செய்து வழிபடுவது செய்வது ரொம்பவே நல்லது. தேவாரம், திருவாசகம், சிவ புராணம், பெரிய புராணம் உள்ளிட்ட சிவன் பாடல்களை பாராயணம் செய்து சிவபெருமானை வழிபடுவது அன்றைய நாளில் ரொம்பவே நல்லது என்றும் சொல்லப்படுகிறது. எதுவுமே தெரியாது என்றால் நாம் ஓம் நமச்சிவாயா சிவாய நம என்ற மந்திரத்தையாவது நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமான மந்திரத்தை படித்தாலும் தூக்கம் வருகிறது என்றால் சிவாய நம ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை எழுதி பார்ப்பது ரொம்பவே நல்லது. மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி நாளில் சிவராத்திரி விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் சிவபெருமான் வழிபாட்டில் கலந்து கொள்வதன் மூலம் வாழ்க்கையில் செல்வம், நாணம், புகழ், நாம் எண்ணிய உயர்ந்த வாழ்க்கை, குடும்ப ஒற்றுமை, குழந்தைகளின் சிறப்பான வளர்ச்சி, அனைத்து வகையான பலன்களும் செல்வங்களும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மட்டுமில்லாமல் சிவபெருமானை அன்றைய நாளில் கண் விழித்து விரதம் இருப்பதன் மூலம் சிவபெருமானின் அருளும் பார்வதி தேவியின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானை வழிபடுவதற்கு முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவாலயங்களுக்கு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அன்றைய நாளில் நாமும் சிவ வழிபாட்டில் கலந்து கொள்ளுவதன் மூலம் நமக்கு அனைத்து தெய்வங்களின் ஆசிகளும் கிடைக்கும் என்பதால் தான் மகா சிவராத்திரி என்று கண் விழித்து சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. ஒவ்வொரு மாதமும் வரும் சதுர்த்தி திதி மாத சிவராத்திரி என கொண்டாடுவதைப் போல மாசி மாதத்தில் வரும் சதுர்த்தி திதி மகா சிவராத்திரி என்று கொண்டாடப்பட்டு வருகிறது. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து பதினெட்டு மணிக்கு தொடங்கி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது ஒன்று ஒன்று வரை சதுர்த்தி திதி இருக்கிறது. சூரிய உதய நேரத்தில் இருக்கும் திதியே அன்றைய நாளுக்கான திதியாகவும் சொல்லப்படுகிறது. முறைப்படி பார்த்தால் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதியைத்தான் மகா சிவராத்திரி நாளாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல மகா சிவராத்திரி வழிபாடு என்பது இரவு நேரத்தில் வ- நடத்தப்படும் வழிபாட்டு முறையாகும். அந்த முறைப்படி பார்த்தா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று இரவு தான் சதுர்த்தி திதி இருக்கிறது. இதனால் சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் பிப்ரவரி இருபத்தி ஏழு ஆறாம் தேதி அதிகாலையிலேயே விரதத்தை துவங்கிவிடுவது ரொம்பவே நல்லது. அன்று பகல் முழுவதும் விரதம் இருந்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று இரவு கண் விழித்து சிவபெருமானை வழிபட்ட பிறகு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று இரவு நடைபெறும் நான்கு கால பூஜையிலும் கலந்து கொண்டு ஈசனை மனதார வழிபடுவது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாங்க. அதே போல் மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை வழிபாடு செய்ய முடியாதவங்க முடிந்த வரைக்கும் சிவ நாமங்களை உச்சரித்தபடி இருப்பது மிகவும் சிறப்பானதாகவும் அன்றைய நாளில் சொல்லப்படுகிறது.
மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் சதுர்த்தி அன்று அமாவாசைக்கு முதல் நாள் மகா சிவராத்திரி விரதம் சிவபக்தர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. அன்றைய நாளில் சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் கவலைகள் அனைத்தும் தீர்ந்து காரிய தடைகளில் வெற்றி ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த புனிதமான நாளில் விரதம் இருந்தால் புண்ணியமும் சேரும் என்றும் அது மட்டும் இல்லாமல் பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு நாள் முழுவதும் நான்கு கால பூஜையிலும் சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்து சிவாலயங்களில் சிவன் சன்னதியில் அமர்ந்து சிவபெருமானின் மந்திரங்களை பாராயணம் செய்து வந்தால் ஒரே நாளில் ஒரு ஆண்டிற்கான பலனும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் சிவராத்திரி விரதம் சிறந்த பலன்களை கொடுக்கிறது என்றும் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.